வணக்கம். இந்த வீடியோல தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாஸ்தா கோயிலை பத்தி பார்க்க போறோம். வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி நிறைய சாமிகள், நிறைய சமூகத்துடைய குலசாமிகள் இந்த கோயிலை, இந்த சாஸ்தா கோயிலை சுத்தி சுத்தி இருந்தாலும் அத்தனை பேரும் ஒத்துமையா வந்து சாமி கும்பிட்டு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறாங்க. தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாவூர் சத்திரத்துக்கு பக்கத்திலேயே thippanampatti அப்படிங்கிற கிராமத்துல தான் kaikonda ayyanar சாஸ்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எந்த முக்கியமான சாஸ்தா கோயில் இருக்குது. இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இந்த கோயிலில் நடந்திருக்கு. ஒன்று, இந்த கோயிலுடைய தல வரலாறை பத்தினது. ஏன் இந்த சாமிக்கு kaikonda ayyanar சாஸ்தா, அதென்ன kaikonda ayyanar அப்படின்னு சொல்லி அவருக்கு ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அதிசயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆங்கிலேய அதிகாரி ஒருத்தர் கூட இங்க இருக்கக்கூடிய Ayyanar பேசியிருக்காரு அப்படின்னு பல காலமாகவே ஒரு கதை சொல்லப்படுது. அவர் பேசினது மட்டும் இல்லாம அந்த ஆங்கிலேய துறை Ayyanar தான் பேசினாரு அப்படின்னு நம்பாம இருந்திருக்கிறாரு. நம்பவா மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கோயில் முன்னால இருந்த குதிரைய, மண் குதிரைய புல்லு திங்க வச்சு அந்த ஆங்கிலேய அதிகாரிக்கு தான் யாரு அப்படின்னு சொல்லி காட்டினவர் தான் இந்த kaikonda ayyanar. முதல்ல kaikonda ayyanar, கைக்கொண்டார் சாஸ்தா அப்படின்னு ஏன் இவருக்கு பேரு வந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். அதுக்கு முன்னால இவர் ஐயனாரா சாஸ்தாவா அப்படின்னு யாருக்காவது குழப்பம் இருந்தா அதுக்கான விடயத்தான் முதல்ல கண்டுபிடிக்கணும். ஐயனாரும் சாஸ்தாவும் ஒரே சாமி தான். வெவ்வேறு இடங்கள்ல சாமி வெவ்வேறு பேரால கூப்பிடப்படுறாரு. சாந்த சுரூபமாக தன்னுடைய பீடத்துல பூரண புஷ்கலா தேவிகளோட தன்னுடைய மனைவிகளோட உட்கார்ந்து கருவறையில காட்சி கொடுக்கக்கூடிய சாமிய சாந்த ரூப சாஸ்தான்னு சொல்றாங்க. அதே நேரத்துல ஆங்காரத்தோட வெள்ள புறவியில வேட்டைக்கு போகிறதுக்காக தயாராகிருக்கக்கூடிய சாமிய ஆங்கார ரூபத்தில் இருக்கக்கூடிய ஐயனார்னு சொல்றாங்க. இப்ப kaikondar கதைக்குள்ள போவோம். இன்னையிலிருந்து ஒரு 700 வருஷங்கள்ல இருந்து 1000 வருஷத்துக்கு முற்பட்ட கதை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலகட்டத்தில் இப்ப நம்ம பார்க்கிறோமே இந்த kaikonda ayyanar சாஸ்தா கோயில். இந்த கோயில் இருக்கக்கூடிய இந்த திப்பனம்பட்டியில அவரோட கோயிலுக்கு பக்கத்திலேயே இடது பக்கத்துல ஒரு பெரிய குளம் இருக்கு. அந்த குளமானது முற்காலத்துல நிறைய தண்ணி நம்பி போய் அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் வெள்ளாம பார்க்கறதுக்கு இந்த குளத்து தண்ணி தான் உதவியா இருந்திருக்கு. அந்த குளமானது நல்லா பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஏரி போல ஏகப்பட்ட தண்ணி நிரம்பி கிடக்கும். அந்த குளத்துக்கு மத்தியில ஒரு திட்டு இருக்குமா. அந்த திட்டு மேலதான் Ayyanar உட்கார்ந்திருந்தாரு. ஒரு சமயத்துல இந்த குளத்தங்கரையில பெரிய திருமலை வேளாளர் அப்படிங்கிறவரு அந்த காலத்துல நடந்து போய்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி போய்கிட்டு இருந்தவரை சாமி அவரோட பேரை சொல்லி கூப்பிட்டு இருக்காரு.
என்னடா ஏதோ சத்தம் வருது, யாருன்னு சொல்லிட்டு அந்த பெரிய திருமலை வேளாளரும் திரும்பி பார்க்குறாரு. ஐயா, யாரோ என்னை கூப்பிடுறீங்க, எதுக்காக கூப்பிடுறீங்க, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தெரிஞ்சுக்கிறலாமே, தாராளமாக தெரிஞ்சுக்கிறலாம், ஆனால் முதல்ல எனக்கு பசியா இருக்கு, சாப்பிட்றதுக்கு உங்ககிட்ட என்னப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Ayyanar நம்முடைய சாஸ்தா சாமி அவரை கேட்கிறாரு. ஐயா, இப்ப என்கிட்ட ஒன்றும் இல்லைங்களே, ஆனா தோட்டத்துக்கு போயிட்டு திரும்ப வரும்போது வாழைப்பழம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட சொல்ல போக, சாமியும் குளத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய திட்டுல தான் நான் உட்காந்துருப்பேன், நீ வந்து என்னை கூப்பிடுறப்ப நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய வாழை தோட்டத்துக்கு போறாரு. அங்க இருந்து ஒரு வாழைப்பழத்தாரை எடுத்துக்கிட்டு இந்த வேளாளரும் குளத்தங்கரைக்கு வந்து சேர்றாரு. கரையில நின்றுக்கிட்டு சாமியை கூப்பிடுறாரு. அவருடைய குரலை கேட்ட உடனேயுமே ஐயனாரும் பதில் குரல் கொடுக்கிறாரு. வேளாளரே, நீங்க கொண்டு வந்த அந்த குளவாழைய குளத்து தண்ணி மேல தளவாழ இலை விரிச்சு அதுக்கு மேல வச்சிருங்க, அது என்கிட்ட வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சாமி சொல்றாரு. உடனே வேளாளருக்கு ஒரே சந்தேகம், சாமி அது எப்படி சாத்தியம், நான் வாழை கொலைய அப்படி தண்ணி மேல வச்சேன்னா தண்ணிக்குள்ள முங்கிருமே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முங்காதப்பா, நான் சொன்னதை செய்யி அப்படின்னு சாமி சொல்றாரு. அதே மாதிரியே சாமி சொன்ன மாதிரியே இந்த வேளாளரும் செஞ்சு முடிக்கிறாரு. தலைவாழை இலையில அந்த கொலையை வச்சு அந்த வாழை பழத்தை வச்சு அவர் அனுப்பும் போது உடனே அந்த வாழை கொலை மிதந்து போய் சாமி இருக்கக்கூடிய குளத்துடைய மத்தியில் இருக்கக்கூடிய திட்டுக்கு போய் சேருது. அதை அந்த வாழை கொலைய கை கொண்டு சாமி எடுக்கிறாரு. அப்படி சாமி எடுத்து கொஞ்சம் வாழைப்பழத்தை அவர் வச்சுக்கிட்டு மீதி வாழைப்பழத்தை எல்லாம் அப்படியே வச்சு திரும்பவும் வேளாளர்கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. அதை பார்த்துட்ட வேளாளரு, சாமி இதென்ன பாதி பழம் திரும்ப வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் நீ அனுப்பி வச்ச பழத்தை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு நீ புரிஞ்சுக்கிற வேணாமா, அதனாலதான் மீதியை திரும்பி அனுப்பி வச்சேன் அப்படின்னு Ayyanar சொல்றாரு. அப்படின்னா தினமும் இதே மாதிரி நான் உனக்கு ஏதாவது கொண்டு வரேன் சாமி, வந்துட்டு உங்களை எப்படி நான் கூப்பிடுறது, எப்படி வந்து நீங்க என்னுடைய படையலை வாங்கிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ எப்படி கூப்பிட்டாலும் நான் வருவேனப்பா அப்படின்னு Ayyanar சொல்லும்போது, நான் அனுப்புன இந்த வாழைப்பழத்தை நீங்க கை கொண்டு எடுத்துக்கிட்டதுனால உங்களை கை கொண்ட ஐயன் அப்படின்னு சொல்லி நான் கூப்பிடுறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேளாளர் சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு மறுநாள் போய் ரொம்ப சந்தோஷமா சாமிக்கு படையல் போட போறோமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல அப்பளம் பாயாசம் இதெல்லாம் செஞ்சு மிகப்பெரிய தடபுடலான உணவு சமைச்சு கொண்டு வந்து அதை வாழை இலையில வச்சு சாமிக்காக அந்த திட்டுக்குள்ள அனுப்பி வைக்கிறாரு வேளாளரு. அன்னைக்கு சாமி வேளாளரை பார்த்து கேட்கிறாரு, என்னப்பா இவ்வளவு தடபுடலான சாப்பாடு கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அறுவடை முடிஞ்சு புது நெல்லை குத்தி இப்பத்தே சோறு காய்ச்சணும், அதனால முத நாள் அப்படிங்கிறதுனால பாயாசம் அப்பளமெல்லாம் வச்சு நிறைய சாப்பாடு செஞ்சோம், அதே சாமி உனக்கு படையல் போட வந்திருக்கேன் அப்படின்னு வேளாளர் சொல்லும்போது, எனக்கு இது வேணாம், எனக்கு பழம் மட்டும் போதும் அப்படின்னு சாமி சொல்லும்போது, ஏன் சாமி நீங்க சாப்பாடு சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு வேளாளர் கேட்கிறாரு. சாப்பிடுவேன், ஆனா அந்த சாப்பாடு என் முன்னால பொங்கலிட்டு படைச்சாதான் அதை நான் சாப்பிட்டுக்கிருவேன். எனக்கு படையல் செய்யணும்னா நீ உன்னுடைய குடும்பம் சகிதமா இங்க வரணும். வந்து எனக்கு படையல் செஞ்சு எனக்கு பூசை போட்டதுக்கு அப்புறமா நீங்க எல்லாரும் என் முன்னாலேயே குடும்பமா உட்காந்து சாப்பிட்டு போகணும். குடும்பத்தோட வந்து நீங்க பூசை போட்டா தான் நான் ஏத்துக்கிருவேன், படையலை வாங்கிக்கிருவேன் அப்படின்னு Ayyanar சாமி சொன்ன உடனேமே, அதெல்லாம் சரி சாமி, ஆனா நீ குளத்துக்கு மத்தியில இப்படி திட்டுக்குள்ள உட்காந்துக்கிற, குளத்துல பூரா தண்ணி நிரம்பி இருக்கு, நாங்க எப்படி வந்து உன் இடத்துக்கு முன்னால பொங்கல் வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, குளத்தங்கரையில வச்சு பொங்கல் போட்டு படையலை இதே மாதிரி இலையில வச்சு எனக்கு அனுப்பி வை, நான் அதை வாங்கிக்கிருவேன் அப்படின்னு சொல்லி சாமி சொன்ன உடனேமே, அதெல்லாம் சரி சாமி, கண்டிப்பா உனக்காக நான் படையல் போடுறேன், பொங்க வைக்கிறேன், ஆனா என்னைக்கு வந்து நான் இந்த படையலை போடணும், என்னைக்கு என் குடும்பத்தோட வந்து பொங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ என்னைக்கு வச்சாலும் நான் ஏத்துக்கிருவேன், ஆனா என்னுடைய அவதார தினமான பங்குனி உத்திரத்தன்னைக்கு வந்து என்னை கும்பிடுறவர்களை என்னென்னைக்கும் நான் சந்தோஷமா பாதுகாத்து வருவேன், அதே போல நீ உன்னால முடிஞ்சா பங்குனி உத்திரத்தன்னைக்கே வந்து பொங்கல் வை அப்படின்னு சொல்லும்போது, அதே மாதிரியே வருஷா வருஷம் வேளாளரும் அவருடைய குடும்பத்தோட வந்து இப்படி பங்குனி உத்திரத்தன்னைக்கு வந்து சாமிக்கு பூசை போட்டு சாமியை நோக்கி சத்தம் போட்டு சொல்லுவாரு, சாமி இலையில உனக்கான படையலை அனுப்பி வைக்கிறேன், உன்கிட்ட வந்து சேர்ந்துச்சா அப்படிம்பாரு. அதே மாதிரி அவருடைய சந்ததிகளும் பின்னால இதெல்லாம் எடுத்து நடத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேளாளருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. சாமி நான் கொடுக்கிற படையலை பூரா நீ எடுத்துக்கிறியே, பின்னால என்னுடைய சந்ததிகளும் உன்னை கும்பிட்டு வருமே, அவங்களுக்கும் இதே மாதிரியான ஒரு பிரார்த்தம் கிடைக்குமா, அவங்களாலையும் அவங்க அனுப்பக்கூடிய படையல்களை எல்லாம் உன்கிட்ட வந்து சேர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது மட்டும் இல்லாம உனக்கு பூசை போட்டு உன்னுடைய முழுமையான உன்னுடைய தரிசனத்தை நாங்கள்லாம் பார்க்கணும்னு காத்து கிடக்கிறோம் சாமி, அதனால குளத்தங்கரைக்கு வந்து நீ உட்காரணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேளாளர் கேட்டுக்கிறாரு. உன் விருப்பப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியும் அவருக்கு உத்தரவு கொடுத்துறாரு. இது நடந்து மறு பங்குனி உத்திரத்திலேயே குளத்தங்கரைக்கு வந்து பூசை செய்யறதுக்காக திருமலை வேளாளர் வந்து நிற்கிறாரு. அந்த சமயத்துல அசரீரியா Ayyanar பேசுறாரு. வேளாளரே, குளத்துடைய வடக்கு கரையில ஆலமரத்துக்கு கிழக்க இருக்கக்கூடிய வாகை மரத்தடியில எனக்கு கோயில் எழுப்பி பூசை செஞ்சுவா, என்னோட வந்து இனிமேல் சக பரிவார தேவதைகளும் வந்து சேருவாங்க, அவங்களுக்கெல்லாம் நிலையம் கொடுத்து பூசை செஞ்சுவாங்க, என்ன நாடி வரக்கூடிய சனங்களை என்னென்னைக்கும் அவங்க தலைமுறை முதற்கொண்டு அத்தனை பேரையும் காத்து நிற்பேன் அப்படின்னு சாமி சொல்லும் போது, அதே மாதிரியே கேட்டு வேளாளரும் சாமிக்கு குளத்தங்கரையில பூசை போட ஆரம்பிச்சாரு. இப்படியாக காலங்கள் உருண்டோடி போகுது. கோயிலும் சின்ன கோயிலா பீடம் போல ஆரம்பிச்சு பெருசா வளர்ந்து நிக்க ஆரம்பிச்சிச்சு.
மேலப்பாவூர் மேல கிராமம் சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிறவர் கோயிலை நிர்வாகம் பண்ணி வராரு. thippanampatti யையும் அதை சுத்தியும் இருக்கக்கூடிய நிறைய கிராம மக்களுக்கு kaikonda ayyanar சாமி குலசாமியாகவே மாறி போயிடுறாரு. மாசா மாசம் கடைசி வெள்ளிக்கிழமை கோயிலில் சிறப்பான பூசைகளை எல்லாம் நடத்தி வராங்க. பங்குனி உத்திர நாள்ல சாமிக்கு அபிஷேகம் பண்ணி பலவிதமான பூஜைகள் நடத்தி வந்தாங்க. எப்படி எல்லாம் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கும்போது கீழப்பாவூர்ல இருந்து வேட்டக்கார ரூபத்துல சுடலமாட சாமி கைக்கொண்ட ஐயனாருடைய ஸ்தலத்துக்கு வந்து சேர்றாரு. அப்படி வந்து சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறத காட்டும் விதமாக ஒரு வெள்ளிக்கிழமையில கோயில் நிர்வாகியா இருந்த அந்த ஐயருடைய கனவுல வந்து Ayyanar kaikonda ayyanar பேசுறாரு. என்னுடைய தளபதி சுடலமாடனும் என்னுடைய தாயுடைய அம்சமான பிரம்மராக்கு சக்தியும் பேச்சியம்மனும் என்னுடைய பரிவார மூர்த்திகளான வேட்டக்காரன் கோட்டவாசல் கருப்பசாமி இப்படி ஏகப்பட்ட பேரு என்னுடைய சன்னதிக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நிலையம் கொடுத்து பூசை செஞ்சுவாங்க அப்படின்னு சொன்ன மாதிரியும் அதே மாதிரியே அவங்களுக்கெல்லாம் நிலையம் போட்டு பூசை செஞ்சு வர ஆரம்பிச்சாங்க. பூசை நடக்கும்போது ஒருத்தர் மேல சுடலமாட சாமி இறங்கி வந்து ஐயனாருக்கும் எனக்கும் குதிரை வாகனம் கொடுத்து என்னுடைய சன்னதி முன்னால நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாமி ஆடி சொல்லும் போது அதே மாதிரியே அவங்களுக்கு குதிரை வாகனம் போட்டு பங்குனி உத்திரத்தன்னைக்கு கொடை விழா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஐயனாருக்கு சைவ பூசை தான் பண்ணுவாங்க. ஆனா சுடலமாட சாமிக்கும் மற்ற பரிவார மூர்த்திகளுக்கும் அசைவ பூஜையும் இந்த கோயில்ல நடக்குது. கோயில்ல சுடலமாட சாமி வடக்க பார்த்த மாதிரி இருக்கிறாரு. முன்னால காலத்துல எல்லாம் அவர் முன்னால மண்ணால குதிரை பொம்மை தான் செஞ்சு வச்சிருந்தாங்களாம். 1902வது வருஷம் பிப்ரவரி மாசம் அப்படின்னு கரெக்டா சொல்றாங்க. அந்த சமயத்துல திருநெல்வேலி தென்காசி இதுக்கு நடுவுல ரயில்வே போக்குவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டவாளம் போடக்கூடிய வேலைகளை எல்லாம் அரசாங்கமானது, அந்த ஆங்கிலேய அரசாங்கமானது செய்ய ஆரம்பிக்குது. அப்படி அவங்க போட்ட தண்டவாளமானது கைக்கொண்டார் சாஸ்தாவுடைய குளத்துக்கு கிழக்கு கரையோரமா இப்ப கோயில் இருக்கக்கூடிய அந்த வழியா போற மாதிரி தான் முதல்ல பிளான் இருந்துச்சு. இப்படி பிளான் இருக்குது, இதனால கோயிலை இடிக்க வேண்டி வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் கிட்ட, அந்த ஆங்கிலேய அதிகாரிகள் கிட்ட கோயிலுடைய நிர்வாகிகளா இருந்த சுப்பிரமணிய ஐயரும் மற்றவங்களும் சேர்ந்து போய் மனு கொடுக்குறாங்க. அதனால ஆங்கிலேய அதிகாரிகளுடைய குழுவானது தென்காசியில் இருக்கக்கூடிய இன்ஜினியர் ஆபீஸ்ல போய் இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி போய் அங்க அவங்க மனு கொடுத்ததுக்கு பிறகு நாங்க நேரில் வந்து பார்த்துட்டு அதை முடிவு பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில 11 மணிக்கு கோயில் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஆங்கிலேயர்கள் 2 பேரு, ரயில்வே துறையில உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு இன்ஜினியர், அது போக 2 இந்தியர்கள், இவங்க அத்தனை பேர் வந்து இந்த இடத்தை பார்வையிட வந்திருக்காங்க. அந்த ஆங்கிலேய அதிகாரியானவர் ஒரு குதிரையில வந்து அங்க சம்முன்னு இறங்குறாரு. இறங்கின உடனே கோயில் பூசாரியிலிருந்து இந்த நிர்வாகியான ஐயர் முதற்கொண்டு அத்தனை பேரும் போய் அந்த ஆங்கிலேய அதிகாரியையும் மற்றவங்களையும் நல்ல மரியாதையோட வரவேற்று வராங்க. அப்படி வந்த உடனேயுமே சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு அங்க இருந்த வெள்ளக்கார துறையானவர் இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிக்கிறாரு.
10க்கு 10 சைஸ்ல இருக்கக்கூடிய இந்த சின்ன கோயிலுக்காகத்தான் நாங்க லட்சக்கணக்கில் செலவழிச்சு போடக்கூடிய இந்த தண்டவாளத்துடைய பாதையே மாத்தணுங்கிறீங்களா? உங்க கோயிலை கொண்டு போய் வேற இடத்துல மாத்தி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பக்கமா அவர் கையை காட்டுறாரு. அப்படி அவர் சொன்ன உடனேயுமே கோயிலுடைய நிர்வாகி சொல்றாரு, ஐயா Ayyanar சாமியே அவர் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு, அதனாலதான் இங்கே கோயில் கட்டியிருக்கிறோம், நீங்க என்னடா கோயிலை வேற இடத்துக்கு மாத்திக்கிங்கன்னு சொல்றீங்களே, அப்படின்னா சாமிக்கு கோபம் வந்துடாதா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, என்னது சாமி சொல்லுச்சா, குளத்தாங்கரையில கரெக்டா இந்த இடத்துல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு உங்க சாமி சொல்லுச்சா, ஏன்பா பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிலேய அதிகாரியும் இங்கிலீஷ்ல ஒரு வாட்டி பேசுறாரு. அப்படி சொன்னது மட்டும் இல்லாம உங்ககிட்ட சாமி சொல்லுச்சு பாத்தியா, இந்த இடத்துல தான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு, அதே மாதிரியே என்கிட்ட உங்க சாமியை பேசி சொல்லிட சொல்லு, அப்படி சாமி சொல்லிட்டாருன்னா ரயில்வே லைனையே மாத்திடுறேனப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளக்கார துறை சொல்றாரு. உடனே அங்க இருந்த நிர்வாகியும் மற்ற எல்லாரும் சேர்ந்து kaikonda ayyanar சாமியை நீங்களே கூப்பிட்டு பேசுங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு சாமி பதில் சொல்லுவாரு அப்படின்னு சொன்ன உடனேமே ஆங்கிலேய அதிகாரிக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை வரல, விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னது சாமி பதிலுக்கு பதில் பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவங்கெல்லாம் சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு Ayyanar சாமி கூட அவர் பேச முயற்சி பண்றாரு. அவருக்கு பதிலுக்கு பதில் சாமியும் பேச ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த உடனேயுமே அங்க சுத்தி இருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டு சாமியை கையை தூக்கி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவர் வேற யாரோ கோயிலுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டோ கோயிலுக்கு பின்னால இருந்தோ பேசி நீ ஏமாத்துறீங்க, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிலேய அதிகாரி சொல்றாரு. அப்படி இருக்கும்போது சுடலமாட சாமி கோயில் முன்னால வைக்கப்பட்டிருந்த அந்த மண்ணால செய்யப்பட்ட குதிரையை காட்டி இந்த ஆங்கிலேய அதிகாரி என்ன சொல்றாரு, இது என்ன மேன் குதிரை பொம்மையா, இந்த குதிரை பொம்மை புல்லு சாப்பிடுமா, அப்படி புல்லு சாப்பிட்டுருச்சுன்னா உங்க சாமி தான் பேசுச்சு அப்படிங்கிறத நான் நம்பிடுறேன்னு சொல்லிட்டு நல்லா கக்க புக்கான்னு சிரிக்க ஆரம்பிச்சாரு. அவர் சொன்ன மாதிரியே அங்க பக்கத்துல இருந்த ஒருத்தர் கொண்டு வந்து புல்லை கொண்டு வந்து அந்த குதிரை பொம்மை முன்னால போடுறாரு. அப்படி போட்ட உடனேயுமே சுடலமாட சாமி முன்னால நின்ன அந்த பொம்மை குதிரையானது புல்லை திங்க ஆரம்பிக்குது. மறு வினாடியே ஆங்கிலேய அதிகாரியுடைய அவர் ஏறி வந்த அந்த அரபு நாட்டு குதிரையானது மாண்டு சாயுது. உடனே அந்த இடத்துல மிரண்டு போயிடுறாரு அந்த ஆங்கிலேய அதிகாரி. ஆஹா, ஐயனார சாமியை சந்தேகப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதறி கத்த ஆரம்பிக்கிறாரு. சாமி என் குதிரையை ஒன்றும் பண்ணிடாத விட்டுரு அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த ரயில்வே லைனையே ஒரு அரை கிலோமீட்டருக்கு அப்பால மாத்திடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அவருடைய ஆணையின் பேரிலேயே அந்த ரயில்வே லைனானது மாற்றப்படுது. இப்ப கூட தென்காசியில் இருக்கக்கூடிய பாவூர் சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு போய் பார்த்தோம்னா அங்கிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ரயில்வே ட்ராக் ஆனது, அன்னைக்கு போடப்பட்ட ரயில்வே ட்ராக் ஆனது இன்னைக்கு வரைக்கும் வழக்கத்தில் இருந்துகிட்டு இருக்கு. கோயிலுடைய பரிவார தெய்வங்களாக பிரம்மசக்தி, பாதாள பைரவி, பேச்சியம்மா, பச்சைமாட, மேலவாசல் காக்கும் பெருமாள், சிவனணைந்த பெருமாள், அகஸ்தியரு, பூதத்தார், தவசி தம்புரான், சுடலமாட மாடசாமி, வேட்டக்காரன், இருளப்பன், முப்புளி மாடன், புலமாடத்தி, புலமாடன், கருப்பசாமி, ஆழி ரூபத்துல சங்கிலி பூதத்தார், கோட்டவாசல் கருப்பசாமி, பொம்மக்கா திம்மக்காவோட பட்டவராயசாமி, சுடலப்பேச்சி, வனப்பேச்சி, இச்சியம்மா, காலக்கருப்பு, சின்னத்தம்பி, இப்படி ஏகப்பட்ட சாமிகள் ஏகப்பட்ட சமுதாயங்களை சேர்ந்தவங்களால இந்த கோயிலை கும்பிடப்பட்டு வராங்க. இந்த கோயில்ல சிவபெருமானுக்கும் சக்தி தேவிக்கும் தனித்தனியாக சிலைகளும் இருக்குது. லிங்க ரூபத்துல சிவபெருமான் காட்சி கொடுக்காம அழகான சிலை ரூபத்திலேயே உட்கார்ந்த கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. அகத்தியருக்கு தனி சன்னதி நின்ன கோலத்துல இருக்கு. Ayyanar உக்கும் சுடலமாட சாமிக்கும் தனித்தனி குதிரையில அவங்க வேட்டைக்கு போற மாதிரி வில்லம்போட சுதை சிற்பமும் இங்க இருக்குது. மூலவருடைய சன்னதிக்கு பின்னால விநாயக பெருமானும் நாகருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கு. இந்த கோயிலுக்கு போகணும்னா தென்காசியில பாவூர் சத்திரத்துல இருந்து நிறைய பஸ்ஸுகளும் ஆட்டோக்களும் போய்கிட்டு இருக்கு. குற்றால தீர்த்தத்தை எடுத்து வந்து குளிர குளிர சாமியை நீராட வச்சு இவங்க பூசை செய்யறாங்க. ஆடி மாசத்துல கோயில்ல திருவிழா நடக்குது. மகா சிவராத்திரியும் பங்குனி உத்திரமும் ஜே ஜேன்னு கொண்டாடப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.